அனிஷு எங்கடி ஒரு நெல்லை கூட காணலை.
ஏ அம்மா உக்காருப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சண்டே என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் என்னென்ன வேலைன்னு பார்க்கலாம். இனி நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். அங்கே நெல் அறுவடை, அது மூட்டைலாம் பிடிப்பாங்க. அந்த வீடியோலாம் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போதும்.
இப்போ நம்ம கொல்லிக்கு வந்துட்டோம். அழகாக இருக்குது பாருங்கள். இது கொட்டை நெல் நல்லா வந்திருக்கு. மெலிஸ் நெல் 2 கொல்லி இருந்தது, அதை ஏற்கனவே அறுத்துட்டாங்க. இப்போ கொட்டை நெல் தான் அறுக்க போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது வயல். இந்த மாதிரி இயற்கையான சூழல் வாழறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அழகாக இருக்குது பாருங்கள் நெல்மணிகள். இப்போ இதை நல்லா பழுத்துடுச்சு. இதை அறுக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. இதை நம்ம கழனி சுற்று அரைப்பு அரைக்கணும். சுற்றி அரைப்பாங்க பாருங்கள். சுற்றி அறுத்து வச்சுருக்கேன். சுற்றிலே அறுத்துட்டு நெல் மிஷின் வந்து அறுத்துட்ருக்கு. பின்னாடி வந்து அம்மா வெக்கிலெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்காங்க. இது ஃபுல்லாக அறுத்துட்டு அந்த ட்ரம் ஃபுல்லானதுமே தனியாக ஒரு தார்பாய் வச்சு கொட்டிடுவாங்க. பின்னாடியே கொக்குங்கெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். முன்னாடி நெல்லாக இருக்கும், பின்னாடி அந்த வெக்கிலெல்லாம் வந்துடும். உள்ளே ஒரு ட்ரம் இருக்குது அந்த மிஷினில், அதுலேயே வந்து நெல்லெல்லாம் சேகரிச்சுக்கும். அந்த ட்ரம்மு ஃபுல்லானதுமே ஒரு தார்பாய் இல்லை இந்த டிராக்டர் இருந்தால் இது பண்ணி மொத்தம் கொட்டிடுவாங்க. பாருங்கள், மொத்தம் இப்போ ஒரு ட்ரம் ஃபுல்லாகிடுச்சு. அதனால் 2 கொல்லி 3 கொல்லி அறுத்தா ஒரு ட்ரம்மு ஃபுல்லாகிடும். ஒரு ட்ரம்மு ஃபுல்லானால் 8 மூட்டை வரும். இது அம்மா சொன்னாங்க. மொத்தம் கொட்டிட்டு இப்போ திரும்ப அறுக்க போகிறாங்க. பாருங்கள், மொத்தம் அறுத்துட்ருக்காங்க. மொத்தம் அறுத்தாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. மறுநாள் வந்து வெக்கில் திருப்பி விட்றாங்க. ஈரமாக இருந்தால் வெக்கில் சுற்றுறப்ப அது அழுகுனாப்புல ஆகிடும். அதனால மொத்தம் நல்லா காய வச்சு சுற்றி மாட்டுக்கும் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் மாடு இருக்குது, மாடு கொஞ்சம் போட்டுப்போம், கொஞ்சோண்டு விற்றுருவாங்க. ஒரு சுற்று வந்து 100 ரூபா. ஒரு சுற்று வெக்கில் வந்து 100 ரூபா விற்கிது இங்கே.
பாருங்கள், அம்மா இது பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் கிளாரி விட்டுட்டு இருக்காங்க. கிளாரி விட்டுட்டு நல்லா காஞ்சதும் அதுக்குன்னு ஒரு சுற்றுற மிஷின் இருக்குது.
இது இங்கெல்லாம் எப்படி கொட்டினுக்குது பாரேன்.
அதை வச்சு சுற்றி வைக்கோல் நல்லா காஞ்சதுமே சுற்றிடுவாங்க.
சரியா ஓட்ட தெரியலையா உங்களுக்கு?
சுற்றி மழை தண்ணி படாத இடத்துல போட்டு இது பண்ணிட்டா நம்ம மாட்டுக்கு எப்போ வேணால் போட்டுக்கலாம். நல்லா காய வச்சு வைக்கணும். இல்லைன்னா அழுகுனாப்புல ஆகிடும், சீக்கிரம் பூசணம் பிடிச்சாப்புல ஆகிடும் வைக்கோல்.
நீ வாணா போப்பா சோனப்பா.
அதனால நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு இது பண்ணால்
ம்.
பாருங்கள், குடும்பமே சேர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி கும்பல் கும்பலாக விந்துடும். அதெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்து நல்லா வெயிலில் நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா காஞ்சிது. இப்போ சரியான வெயில் காயுதுங்க இங்கே. உங்கள் ஊரில் வெயில் காயுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய விவசாய வீடியோலாம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.